Bigg Boss unseen promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. கேப்டன்சி டாஸ்க்கு, பாலு மேலே பாலு அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாஸ்க்கு. அடுத்து லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே ஆதிரையை பற்றி புட்டு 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 வச்சிட்டு இருக்காங்க கனி. நல்லா இருக்குதே, பக்கவே செமையா இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. அடுத்து அரோரா எந்த வேலையும் செய்ய மாட்டான்ற மாதிரி ஒரு சில விஷயத்த அமித் கண்டுபிடிச்சி கேப்டனா இருக்கார்ல ஒரு விஷயத்த பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அமித் செய்ய போறாரு போல இருக்கு. அது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து கைத்தட்டல் அரோரா கந்திரிச்சான், அந்த டிஸ்கஷன் போகுது. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து வெளியே ஒரு குரூப்பாக உட்காந்து நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் வீடியோக்கு லைக் போட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு பாலு மேலே பாலு மேலே அப்படின்றது தான் டாஸ்க். ஒரு ஜிம் பால் இருக்கும் இல்லையா, பம்ப் மாதிரி ஆகுமே அந்த பால். கிட்டத்தட்ட 8 கண்டஸ்டன்ஸ் வந்து கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். 8 9 8. அதில் 7 பால் இருக்கும். அதில் பசர் அடித்தோடனே நீங்கள் போய் பாலை பிடிச்சிட்டு உட்காரணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பசர் அடிப்பாங்க. கடைசியில் யார் பால் இல்லாமல் நிற்கிறாங்களோ அவங்க எலிமினேட்டட். இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டாக நடக்கும். அதில் யார் கடைசியில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதில் பார்த்தீங்கன்னா முதல் ஆட்டத்திலேயே வெளியேறினது கனி அவர்கள் முதல் சுற்றிலேயே வெளியேற்றப்பட்டார். இரண்டாவது சுற்றுல சுபிக்ஷா வெளியேற்றப்பட்டிருக்காங்க as per the promo visuals படி. ஒரு பாயிண்ட்ல ஒரு ஃப்ரேமு பார்த்தேன் நான். ஒரு பக்கம் பால் இப்படி ஜிம் பாலை மேலே தூக்கிட்டு விக்ரம் வச்சுட்டு இருக்காரு, ஒரு பக்கம் ஆதிரை மேலே எக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆதிரை பக்கத்துல யாரு அரோரா நினைக்கிறேன் எழுந்து ஏறி அந்த பாலை பிடிக்க ட்ரை பண்றாங்க. எப்படி விக்ரம் மேலே ஏறி அந்த பாலை பிடுங்க ட்ரை பண்றாங்க. நல்லா தான் இருக்குது பாக்குறதுக்கு. ஆனா எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, அந்த ஃப்ரேம்லயே கீழே பக்கத்துல ஒரு பால் இருக்கு. யோ பக்கத்துல இருக்கிற பாலை விட்டுட்டு மொத்தம் 3 பேர் இருக்கீங்கன்னா அங்க உங்களுக்கு ஒரு பால் வேணும்னா 2 பேரும் ஒரு பாலை யோசிக்கிறத விட்டு அங்க போய் ஒரு பாலை எடுக்கலாம்ல. எடுத்து வச்சிருந்தா கூட உங்களுக்கு ஒரு பால் நின்று இருக்கும்ல. என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஃபைனல்ல ஆதிரை மற்றும் அமித் வந்திருக்காங்க போல. அதுல அமித் ஆதிரையை காலி பண்ணி இந்த வாரத்தோட கேப்டனாக அமித் அவர்கள் அப்படின்றது தான். ஸோ அமித் என்னென்னலாம் ஹேண்டில் பண்ண போறாரு, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போறாருன்றத பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். பார்ப்போம். புதிய கேப்டன் அமித் அவர்களே வாழ்த்துக்கள். அடுத்து இன்னொரு பக்கம் சுபிக்ஷா மற்றும் யாரு கனி டிஸ்கஸ் சுபிக்ஷா மற்றும் கனி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஆதிரை வந்து ஒரு கேம் பிளே பண்றாங்களே, அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. வெளியே இருக்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவ் எடுத்துன்னு வந்து இங்கே போட்டுட்டு அதை போய் சொல்றது எனக்கு நல்லா இல்லை, அது பர்ஸ்பெக்டிவ் மாத்துற மாதிரி இருக்கு. அது இவங்களோட பர்ஸ்பெக்டிவ். டிவியில் இருக்கிற ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்க, அது மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மக்களை கேள்விலாம் கேட்க முடியாது. மக்கள் இவங்க எப்படி கேள்வி கேட்பாங்க, அதை கேட்கறதுக்கான ரைட்ஸ் கிடையாது. நீங்க இதை பாக்குறீங்கன்னா இது உங்களோட கருத்து, அது மக்களோட கருத்து. அது மக்கள் 1 ஹவர்ல பார்த்து அதை பிடிச்சி சப்போர்ட் பண்றாங்கன்னா அதை கேட்கற ரைட்ஸ் ஆதிரிக்கு கிடையாது அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க. ஓகே, இன்னும் 2-3 வாரம் தான் ஆதிரை எலிமினேஷன் வந்தா கண்டிப்பா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு டிஸ்கஷன் சுபிக்ஷா சொல்றாங்க. கண்டிப்பா இருக்குது ஆதிரை எவிக்ட் ஆகிறதுக்கு, அந்த மாதிரி தான் பண்ணிருக்கா. இப்போ அவ பேசுற விஷயங்கள் நியாயமா இருந்தா மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாங்க. அதே அநியாயமா இருந்தா கண்டிப்பா ஆதிரியே வீட்டுக்கு அமுச்சு விட்டுருவாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சென்சிபிளான டாக் போகுது. அப்புறம் இன்னைக்கு காலைல நடந்த பிரச்சனை கமருதீனுக்கும் அரோராவுக்கும் தான் பிரச்சனை, ஓகேவா? அது அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. நடுவுல அரோரா வந்ததும் தப்பு. அரோரா வந்ததுக்கு அப்புறம் அங்க கானா வினோத் வந்தது அவங்க ரெண்டு பேரோட தப்பு. இதுல கானா வினோத் எப்படா ஆதிரை வருவா அவளை வச்சு செய்யலான்னு காத்துட்டு இருந்து போய் செஞ்சாரு. இது ரெண்டு பேருக்கும் பர்சனல் போயிட்டு இருக்கு. அரோரா ஆதிரைக்கும் மற்றும் இது வினோத்துக்குமே பயங்கரமான பர்சனல் ஃபைட்டா போட்டிருக்கு. இது இவங்க ரெண்டு பேரோட ஃபைட், இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு உள்ள வந்தாங்க அப்படின்ற கேள்விகள் கேட்டிருக்காங்க. தனியா கூப்பிட்டு போய் கானா வினோத்துக்குமே ஒரு அட்வைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அந்த பிரச்சனை ஆகும் போதே அட்ரஸ் பண்ணிடுங்க. உள்ள மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த சுச்சுவேஷன் எப்போ வருதுன்னு பயன்படுத்தி அட்டாக் பண்ணாதீங்க. உங்களுக்கும் ஆதிரைக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது, அப்பயே எடுத்து வச்சு நீங்க அப்பயே போய் கேட்டிருக்கலாம். இப்படி வந்து பார்க்கும்போது அது வேற மாதிரி தெரியுதுன்ற ஒரு அட்வைஸ் நீங்க கேட்கலாம், தப்பு இல்லை. பட் நீங்க அப்பயே கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும், நல்லதா இருக்கும்ன்ற ஒரு விஷயத்த கனி அங்க சொன்னதை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. It was good. அடுத்ததாக இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்த அரோரா பண்ணியிருக்க கூடாது. அந்த ஒரு பேனு மாற்றம் இருக்கு இல்லையா, அது பார்வதி பண்ணியிருந்தா கூட ஓகே தான். ஏன்னா பார்வதி அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள். பட் அரோரா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்களே, பார்வதிக்கு அந்த அளவுக்கு பண்ற அறிவு இருக்கான்னு தெரியல, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா அரோரா இவ்வளவு சென்சிபிளா அப்படி பேசக்கூடிய ஆள் அது பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அரோரா அதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பக்கம் கனி சொல்றாங்க. இது அடுத்ததாக இந்த டிஸ்கஷன் போதா வெளியே கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அரோராக்கு இந்த வீக்கெண்டில் கிளாப்ஸ் வந்துச்சுல, அந்த கிளாப்பை பற்றி டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க சாண்ட்ரா, அமித் மற்றும் பார்வதி. இதில் வந்து நெகட்டிவ் கிளாப்ஸா பாசிட்டிவ் கிளாப்ஸா அந்த மாதிரி கிளாப்ஸ் வந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்வதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவள் வந்து அந்த இடத்துல சிட்டு பேசும்போது அவள் வந்து ஒரு பாயிண்ட்டை சொன்னா அந்த பாயிண்ட் அப்போ தான் கிளாப் வந்து தவிர்த்து அதுக்கு அப்போசிஷனாக தான் வந்தது, அவளுக்கு சாதகமாலாம் வரல அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல பார்வதி சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னா இன்னொரு பக்கம் பார்வதிக்கு சப்போர்ட்டாக ஷோக்கு போனாங்க இல்லையா, ஸோ அந்த எக்ஸில் அவங்களே சொன்னது என்னன்னா அரோராக்கு பயங்கரமான கிளாப்ஸ் வந்திருக்குது, அவங்களே கிளாப் பண்ணாங்க அப்படின்றது அவங்க சொல்லிருக்காங்க. இது இதை நம்புறதா அதை நம்புறதா, போனவங்க இப்படி சொல்றாங்க, பார்வதி அப்படி சொல்றாங்க. ஆனா வீட்டுக்குள்ள கிளாப்ஸ் வந்துருச்சுன்றது தான் அங்கே ஹைலைட்டு. அப்போ நல்ல ரீதியில வந்திருக்கிற கிளாப்ஸ் தான் நம்ம எடுத்துக்க முடியும் இவங்க சொன்னபடி. அப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து அரோரா எந்த டீம்லயும் போட்டு வேலை சரியா பார்த்தா மாதிரி தெரியல, ஒழுங்கா ஒர்க் பண்ண மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிச்சன் டீம்ல காலைல பிரச்சனையாச்சு, கிச்சன் டீம்ல அவங்க இல்ல போடலைன்னும் போது அதை போட்டிருக்கணும். அதை போடாம விட்டது யாரு? கேப்டன் தான். இது வரைக்கும் ஒரு கேப்டனுக்கும் அரோரா அந்த வேலை பார்க்கலன்னு தெரியவே தெரியாதா அப்படின்றது அது கேப்டனுடைய தப்பு. அதை அவங்க அழகா எஸ்கேப் கோட்டா எஸ்கேப் ஆயிட்டு வராங்க அப்படின்றது. இந்த வாரம் அமித் மாட்டின அமித் கேப்டன்ல வச்சு செய் செய் செய்ன்னு செய்ய போறாரு அரோராவை. அரோரா என்ன பண்ண போறாங்கன்றதை பார்ப்போமே. அடுத்து பார்வதி சொல்றாங்க, இந்த ஒரு பவுண்டரியோட இஷ்யூல கமருதீன் மேலதான் மேஜர் தப்பு இருக்கு, நான் போயிட்டு அவளை பண்ணணும்லாம் கிடையாது, கமருதீன் வந்து என்கிட்ட வந்து பேசியிருக்கலாம். எப்படி கமருதீன் என்கிட்ட வந்து பேசியிருக்கணும், அதை பேசிட்டு இதெல்லாம் சொல்லிடுவேன். நான் டேரெக்டாக போய் அட்ரஸ் பண்ணாமல் அவன்கிட்ட தான் அந்த பவுண்டரிஸ்லாம் அட்ரஸ் பண்ணுறேன். பட் அவனும் போயிட்டு அவன் வேணுன்ற மாதிரி இருந்தது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது எல்லாமே கமருதீன் வந்து அந்த பவுண்டரி செட் பண்ணியிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காதுன்ற ஒரு டிஸ்கஷன் அங்கே போயிட்டு இருக்கு கமருதீன் மேலே. இது முடிச்ச உடனே அடுத்து திரும்ப இன்னொரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்போ வந்து வெளியே பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், இந்த இடத்துக்கு ஆதிரை வந்து தகுதி இல்லாத நபர். கமருதீன் சொல்றார், ஆதிரை வந்து தகுதி இல்லாத நபர், ஆதிரைக்கு பதிலாக பிரவீன் வந்ததா கூட டிசர்விங்கா இருந்திருப்பான், கேமை பயங்கர டிசர்விங்கா ஆடி இருப்பான், போன வாரம்லாம் டாஸ்க் பயங்கரமா பண்ணியிருப்பான். ஆதிரை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா, ஒன்றும் பண்ற மாதிரி தெரியல, எனக்கு சரிப்பட்டே வரல அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு பாயிண்ட், அந்த நாமினேஷன் ப்ராசஸ் அன்னைக்கு கனி தான் சொன்னாங்க, எல்லாரையும் நாமினேஷன் எடுத்துட்டு வரணும், எல்லாரையும் நாமினேஷன்ல போடணும், இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி கனி தான் எடுத்துட்டு வந்தாங்கன்ற டிஸ்கஷன் சாண்ட்ரா உட்காந்து அங்கே பேசிட்டு இருக்காங்க. இப்போ அஃபிஷியலி என்ன நடக்குது லைவ்ல அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு புது குரூப்பாக ஃபார்மேஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அமித், சாண்ட்ரா, பார்வதி, கமருதீன் அண்ட் வினோத் அவர்கள் இவங்களுக்குள்ள ஒரு புது பாண்டிங் வந்துட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ வினோத் அவர்கள் இப்போ பார்வதி சைடு நிறைய போவது இருக்கு. ஸோ இப்போ அவருக்கு ஒரு விதமான இது கிரியேட் ஆச்சு, அந்த இம்பேக்டை பார்வதி கூட சேர்ந்து அவரே காலி பண்ணிப்பாரோ அப்படின்ற ஒரு சில தருணங்கள்லாம் எனக்கு வருது அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணிருக்கேன். இப்போ உட்காந்துக்கிட்டு அந்த நாமினேஷன், அரோரா, ஆதிரை இதெல்லாமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஆதிரை பாயிண்ட் வந்து கரெக்டு தான். ஆதிரியை பற்றி இவங்க பேசுகிற பாயிண்ட் கரெக்டு தான். அவங்க வெளியே போயிட்டு வந்து பர்சனலாக ஒரு விஷயத்த மட்டும் டார்கெட் பண்ணணுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் காண்ட் இருக்கு. ஆதிரியோட மெயின் டார்கெட்டே ஒன்று வினோத்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே. அவங்க ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணி தான் கேம் விளையாடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு நிறைய டாபிக்ஸ் இருக்கு. தயவு செய்து என்கிட்ட அரோரா பற்றி பேசாதீங்க, அரோரா இது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி பார்வதியுமே உட்காந்து அங்கே அதை ஃபீல் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க, ஐப்பும் பண்ணிருங்க. Bye guys.